ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்திய திரையுலகில் ஒரு முன்னணி நடிகையாக இருந்தவங்க mamta kulkarni. Mamta kulkarni வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்த ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் உட்பட எல்லா பெரும் நடிகர்களுடன் நடிச்சவங்க. இவங்க வந்து தமிழ்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நண்பர்கள் சோபா சந்திரசேகர் இயக்கத்துல வந்து அறிமுகமானாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க வந்து நல்லா நடிச்சாங்கன்னா திடீர்னு வந்து இவங்களை பத்தி நியூஸ் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. தென்னாப்பிரிக்கால கோஸ்வாமின்றவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. இந்த கோஸ்வாமின்றவர் பிற்காலத்துல போதைப் பொருள் கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்னு சொல்லப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்துல வந்து ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த, இந்த சதி திட்டத்துக்கு பின்னாடி வந்து கோஸ்வாமியும் அவங்களுடைய மனைவியும் இருந்ததாக வந்து சொல்லப்பட்டது. சோ அப்போ வந்து என்னன்னா தென்னாப்பிரிக்கால இது தொடர்பா ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல வந்து கோஸ்வாமியும் மம்தா குல்கர்னியும் பங்கேற்றாங்கன்னு சொல்லப்பட்டது. பின்னாடி வந்து மம்தா குல்கர்னி வந்து இந்த வழக்குல இருந்து தன்னை விடுவிக்கணும், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. சோ அதுக்கான விசாரணைகள் எல்லாம் முறைப்படி நடந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து mamta kulkarni வந்து இந்த வழக்குல இருந்து வந்து விடுவிச்சாங்க. இரண்டாயிரம் ஆண்டு வந்து இந்தியாவை விட்டு போன mamta kulkarni ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்பி வந்ததா வந்து அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்ல உணர்ச்சி பூர்வமா வந்து வெளியிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து உத்தரப்பிரதேசத்துல நடைபெற கும்ப மேளால வந்து பங்கேற்றாங்க. பங்கேற்று வந்து என்னன்னா நான் வந்து சாமியாரா மாற போறேன் அப்படின்னு அதுக்கான சாமியாருக்கான என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது தொடர்பாக வந்து சாமியார்களோட ஆலோசனை செய்து வந்து அஹ் சமீபத்துல வந்து சாமியாரா வந்து மாறியிருக்காங்க. அதுக்கான என்னென்ன சடங்குகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு தன்னுடைய பெயரை Shri Yamai Mamta Nandgiri அப்படின்னு வந்து பேரை மாத்திக்கிட்டாங்க. சாமியாராக மாறிய மம்தா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் அடுத்து வந்து வாரணாசி, அயோத்தி போன்ற பகுதிகளுக்கு புனித பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்றாங்க. நான் ஏற்கனவே இருபத்தி மூணு வய இருபத்தி மூணு வருஷமா சாமியாரா தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இப்ப வந்து நான் முறைப்படி துறவரம் மேற்கொண்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மகாகாளி உத்தரவின்றி எதுவும் வந்து இங்க நடைபெறாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. திரையுலகுல துறவரம் பூண்ட முதல் பெண் சாமியார்னு சொல்லப்படுது. என்ன சொல்றாங்கன்னா, மதுரா முகாம்ல தங்கி இந்து மதத்துக்காக நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.